அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நெல்லை மாவட்டம் கூத்தன்குழி, அங்க சுனாமி குடியிருப்புன்னு சொல்லி அந்த குடியிருப்புல வசிக்கக்கூடியவங்க தான் மேரி ஜோவின்ங்கிற ஒரு மீனவ பெண். இவங்க கூத்தன்குழியில ஏலம் விடக்கூடிய அந்த மீனை எடுத்து விற்பனை செய்து தான் பிழைக்கிறாங்க. இவங்களுக்கு ஆறு பெண் குழந்தைங்க தான் இருக்கு. இந்த அம்மாவுக்கு வந்து கூத்தன்குழி சுனாமி குடியிருப்புல முப்பத்தி நாலாவது நம்பர் வீடு வந்து ஒதுக்கப்பட்டு இருக்குது. இந்த வீட்டுல அந்த அம்மா குடியிருந்துட்டு வராங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாசம் மூணாம் தேதி பெரும் வெள்ளம், அதாவது நல்லா மழை பெஞ்சிச்சு நம்ம ஏரியாவில். அன்னைக்கு இவங்க வீட்டுக்கு உள்ள படுத்திருந்த இவங்களுடைய கணவர் சூசை அந்தோணி அவங்களும் ரெண்டு குழந்தைங்களும் வீட்டுல படுத்திருந்தாங்க. அந்த சமயத்துல வீட்டு அந்த சுனாமி குடியிருப்பு அந்த வீட்டுக்கு மேல இருந்தக்கூடிய சிமெண்ட் ஸ்லாப்பு வந்து உடஞ்சி அவங்க மேல விழுந்துருச்சு. விழுந்ததுல அவங்க கணவருக்கு வந்து அந்த மேரி ஜோவினுடைய கணவருக்கு வந்து நல்ல காயம், ரெண்டு குழந்தைங்களுக்கும் காயம். உடனடியா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து மீட்டு ஆஹ் கூடங்குளத்துல இருக்கக்கூடிய கஸ்தூரி மருத்துவமனையில சேர்த்து அவங்களுக்கு சிகிச்சை அளிச்சாங்க. இது விஷயமா வந்து அந்த கூத்தங்குழியில இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர், அதாவது கூத்தங்குழிக்கு திருவம்பலாபுரம் தான் கிராம நிர்வாக அலுவலர், அவங்களுக்கு இந்த தகவல் போய் அவங்களும் இந்த ஸ்பாட்டுக்கு வந்து அந்த இடத்த ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணி இந்த வீடு இடிஞ்சு விழுந்தது எல்லாத்தையுமே ஒரு ரிப்போர்ட்டா ரெடி பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு அடுத்தால நம்ம ராதாபுரம் வருவாய் ஆய்வாளர் அவங்களும் அந்த வீட்டிற்கு வந்து பார்த்து அந்த இதை ஆய்வு பண்றாங்க. இது மட்டும் இல்ல, மறுநாள் டிசம்பர் நாலாம் தேதி தினமலர் பத்திரிகையில இது சம்பந்தப்பட்ட செய்தியும் வருது. அதாவது சுனாமி வீடு இடிஞ்சு விழுந்த செய்தியுமே தினமலர் பத்திரிகையில வருது. இவ்வளவு ப்ராசஸ் நடந்திருக்குது. அதாவது விவோ வந்து ஸ்பாட்ல வந்து பார்த்திருக்காங்க, ஆர்ஐ வந்து ஸ்பாட்ல பார்த்திருக்காங்க. இவங்க நாங்க ரிப்போர்ட் வந்து வட்டாட்சியருக்கு அனுப்பியிருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு சம்பவத்துக்கு நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி, இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மூணாம் தேதி. இந்த ஒரு வருஷமா அந்த அவங்களுக்கு அந்த இடிஞ்ச வீட்டுக்கு ஒரு எந்த விதமான நிவாரணமும் இந்த அரசு அதிகாரிகள் கொடுக்கல. அது மட்டும் இல்ல, இந்த இடிஞ்ச வீடை அது வந்து கெட்டிவும் கொடுக்கல. அதாவது புதுசா வந்து அந்த பராமரிப்பு பணிகளுக்குன்னு சொல்லி அரசு வந்து இந்த மாதிரியான கவர்மெண்ட் வீடுகளுக்கு பராமரிப்புக்கு அரசு நிதியும் ஒதுக்குது. அந்த நிதியின் அடிப்படையில இந்த அம்மாவுக்கு எந்த விதமான பணிகளும் செய்யல. அப்ப இது விஷயமா இந்த அம்மா தொடர்ந்து வந்து விவோ ஆபீஸுக்கு போறாங்க, ஆர்ஐ ஆபீஸுக்கு போறாங்க, ராதாபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வராங்க. இவங்களுக்கு யாருமே இந்த அம்மாவுக்கு முறையான ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ரெண்டாவது, இந்த அம்மா வந்து முழுக்க முழுக்க ஒரு மீன் மீனவ பெண், மீன் வியாபாரம் செய்துதான் குடும்பத்தை ஓட்டக்கூடிய சூழ்நிலை. ஆஹ் எந்த வேலைக்கும் செல்ல முடியாத கணவர், அவங்கள பார்க்கணும், இந்த மாதிரியான பல இக்கட்டான சூழ்நிலை இந்த அம்மா வந்து வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க இதனால என்ன செய்யுதுன்னா அடிக்கடி வந்து இந்த அரசு அலுவலகங்களை வந்து பார்க்க முடியல. இப்ப தற்போது சமீபத்துல வந்து இந்த அரசு அதிகாரிகளுக்கு பார்க்க வரணும்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல வீட்டுக்கு ஒரு தபால் வருது. அந்த தபால் எங்க இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா ராதாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துல இருந்து ஒரு தபால் வருது. அந்த தபால்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நாங்க வந்து உங்க வீடுகளை, அரசு கட்டி கொடுத்த வீடுகளை பராமரிக்கணும் அப்படின்னா வட்டாட்சியருக்கு கிராம நிர்வாக அலுவலர் எழுதி அனுப்பிய அந்த அறிக்கையின் அடிப்படையில உங்களுடைய பெயர் இருந்தா மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பணிகளை செய்ய முடியும். ஆனால் அவர்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த அந்த வெள்ள சேதமோ அந்த வீடு இடிந்து விழுந்த சம்பந்தப்பட்ட எந்த விதமான அறிக்கையும் எங்களுக்கு வட்டாட்சியர்கிட்ட தரல. அதனால உங்க பெயரே இந்த பட்டியல கிடையாது. அதனால உங்களுக்கு எந்த விதமான அந்த சேதங்களையும் சரி செய்வதற்கான நீதியோ எந்த பணிகளோ எங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லி இப்போ வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் இருந்து இந்த அம்மாவுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. இந்த கடிதத்தை தூக்கிட்டு இப்போ வட்டாட்சியர் அவங்களை போய் சந்திச்சா வட்டாட்சியர் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சாச்சு. அதாவது இனி முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உள்ள சம்பவம் அது மூணு மாசத்துக்கு தான் எந்த விதமான நிவாரணங்களும் கொடுக்க முடியும். அதனால அந்த டேட்டு முடிஞ்சதுனால இப்ப எந்த விதமான நிவாரணங்களும் எங்களால கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த அம்மா ஒரு மீனவ பெண், கஷ்டப்பட்டு ஒரு உழைக்கக்கூடிய ஒரு பெண்ணு, ஒரு வருஷமா ஒரு வீடு இடிஞ்சு விழுந்ததுக்கு கூட அவங்களால நிவாரணத்தை பெற முடியாம அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா இதில் தவறு யாரு செய்திருக்கிறார் என்பதை பொதுமக்கள் நீங்க தான் உணரணும்.
எனக்கு கூத்தன்குழி ரெண்டாயிரம், என் பேர் மேரி தோனித்து, என் புருஷன் பேர் சூசை அந்தோணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மூணாம் தேதி சுனாமி காலனியில் உள்ள முப்பத்தஞ்சாம் நம்பர் நம்பர் வீடு உடஞ்சி விழுந்து எங்கள் வீட்டாள் படுத்திருந்த தூக்கத்திலேயே கை கால் நெஞ்சு எலும்பு இதெல்லாம் உடஞ்சி நாங்கள் ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கும் போதே போலீஸுக்கு தகவல் கொடுத்து இப்போ பஞ்சாயத்துக்கார போட்டோ எடுத்து விவோ வந்து போட்டோ எடுத்து எல்லாமே செய்துட்டு தான் போனாங்க. அதுக்கு பிந்தி ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து ஆரிய போட்டோ எடுத்து எங்கள் வீட்டாளெல்லாம் உள்ளே வச்சு எல்லாமே போட்டோ எடுத்து எல்லாம் இது பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு பிந்தி நான் கவுன்சிலர் பிரசிடண்ட்ட போன பிந்தியும் உங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் எல்லாமே எழுதி அனுப்பியிருக்கோம், நீங்கள் இனிமேல் விவோட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் விவோட்ட போய் கேட்டதுக்கு விவோவும் சொன்னாங்க, நாங்கள் உங்களுக்கு எங்கே எல்லாம் அனுப்பணுமோ அங்கே அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தாசில்தார் ஆஃபீஸில் வந்து கேட்க உங்கள் பேரே இதில் வந்து சேர இல்லை அழிவில், அதனால உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இங்கே கிடைக்காது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால இதுக்கு மேலே வந்தால் பார்ப்போம் அப்படிங்கிற இதுதான் சொல்கிறாங்களே ஒழிய எங்கள் வீடு அழிஞ்சதுக்கு உள்ள ஒரு இது பொறுப்பு யாருமே எடுத்து எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆனால் பிடிஆர்சில இருந்து தான் தபால் இப்போ எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, உங்க பேர் இங்கே வந்து சேரவில்லைன்னு. நாங்கள் விவோட்ட கேட்டதுக்கு நான் எல்லா இடத்துக்கும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் அதனால தான் நான் ஒரு மீன் கொண்டு போய் பிழைக்க வேண்டிய ஒரு பொம்பளை. அதனால என்னால போய் எல்லா அதிகாரிமாரையும் பார்க்க என்னால முடியவில்லை. அதனால அவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, உங்க பேர் இங்க வந்து சேர இல்லை அப்படின்னு தாசில்தார் பிடி ஆபீஸ்ல சொல்லியிருக்காங்க, சொல்றாங்க. அப்போ அதனால இதை எங்க எங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் யாருக்குமே இருந்திருந்தா எங்க ஊர் பஞ்சாயத்துக்கோ கவுன்சிலருக்கோ இல்லை விவோவுக்கோ ஆர்ஏவுக்கோ இதை இருந்திருந்தா எங்களுக்கு இந்த உதவி கிடைச்சிருக்கும். இதை எங்களுக்காக இது ஒரு உதவி செய்ய யாரும் முன்வரவில்லை. அதனால எங்களுக்கு இந்த உதவி கிடைக்க இல்லை.
சரி, இப்ப நீங்க எங்க குடியிருக்கீங்க? அந்த வீட்டோட நிலைமை எப்படி இருக்கு?
அந்த வீடு அப்படியே தான் உடஞ்சி கிடக்குது. நாங்க முன்ன ஒரு தாவாரம் மாதிரி போட்டு அதுக்குள்ளதான் நாங்க குடியிருக்கோம். பின்ன ஒரு ஓலை சாய்ப்பு மாதிரி வச்சு அதுக்குள்ள பொங்கிக்கிட்டு இதுல படுத்துக்கிட்டு நாங்க எங்க நாளை கழிக்கிறோம். வேற எங்களுக்கு அந்த வீடு கட்டுறதுக்கு உள்ள வாய்ப்புக்கு எங்களுக்கு ஆண் குழந்தைகளும் கிடையாது. எனக்கே பொட்ட பிள்ளை தான் ஆர்வம், ஆம்பளை பிள்ளை கூட கிடையாது அந்த வீட்டை பா பழுது பார்க்க. அதனால தயவு செய்து என்னுடைய கோரிக்கையை கேட்டு எனக்கு உதவி செய்ய கேட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அம்மாவுக்கு நிச்சயமாக அந்த மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நிச்சயமாக வந்து உதவிக்கரம் நீட்டணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.